அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்காக செய்யக்கூடியது, அதாவது நம்மை சார்ந்தவர்களுக்காக, நமக்கு வேண்டியவர்களுக்காக செய்யக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. அதாவது இப்போ நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், மனசுக்கு பிடிச்சவங்க நீண்ட ஆயுளோடு நல்ல ஆரோக்கியமாக செல்வ செழிப்போட கண்ணியத்தோட மரியாதையோட ஈமான்தாரியாக வாழணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த தேவையை பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது. அதில் நீங்கள் பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்காக அப்படிங்கிறது சில தேவைகள் மட்டும்தான் வச்சுருப்போம் நம்ம சந்தோஷத்துக்காக. ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை சார்ந்தவங்களோட தொடர்புடைய ஒரு தேவையை தான் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்போம். என்னுடைய கணவர் நல்லா இருக்கணும், அவருக்கு ஒரு வேலை கிடைக்கணும், அவருடைய சம்பாத்தியம் உயரணும் அப்படின்னு கேட்போம். அடுத்தது என்னுடைய பிள்ளை சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, என்னுடைய பிள்ளை நல்லா இருக்கணும், அதனுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்ம கேட்போம். அல்லது என்னுடைய பெற்றோர்கள் நல்லா இருக்கணும், என்னுடைய கூட பிறந்தவங்களுக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த மாதிரி குடும்பத்தை சார்ந்து தான் பெரிய பெரிய தேவைகள் நம்ம வச்சுருப்போம். நமக்கென்று நம்ம யாருமே அதிகபட்ச தேவைகளை வச்சுக்க மாட்டோம், ஏதாவது ஒரு சில தேவைகளை மட்டும்தான் வச்சுருப்போம். அப்படி மற்றவர்கள் நல்லா இருக்கணும், மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கை கூடும். அது மட்டுமல்ல, நம்மள பலருமே என்ன நினைப்போம், நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோட நல்ல செல்வாக்கோட வாழணும் அப்படின்னு தான் நினைப்போம். அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே துவா கேட்போம். இந்த வஜீஃபா அதற்கு போதுமானது. இன்னும் ஒரு சிறப்பு சொல்லணும் அப்படின்னா, யார் ஒருத்தங்களை நினச்சி இந்த அமலை நீங்கள் செய்கிறீங்களோ, என்னுடைய கணவர் நல்லா இருக்கணும்னு நான் இந்த அமலை செய்கிறேன், அவருக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுக்கணும், அவருக்கு நிறைய செல்வத்தை கொடுக்கணும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த அமலை செஞ்சீங்க அப்படின்னா அவங்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும். அவங்க வாழ்நாள் முழுக்க உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. இதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்யுங்க. இதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் யார் உங்களுக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ, என்னுடைய மாமியார் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும், அவங்களுடைய மனம் மாறினா நல்லா இருக்கும், அதுக்காக நான் அவங்களுக்கே தெரியாமல் அவங்க நல்லா இருக்கணும்னு நான் துவா கேட்குறேன் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த அமலை செய்யுங்க. அவங்க உங்கள் மேலே கோவமாகவே இருந்தால் கூட உங்கள் மேலே அன்பாக மாறிடுவாங்க. இது டூ இன் ஒன் அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு நலன் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு அமலை செய்ய போய் அந்த அமல் அவங்களுடைய பிரியத்தை நமக்கு வாங்கி தரக்கூடியதாக இருக்குது. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு அமல் பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் யாரையாவது மனசுக்கு பிடிச்சவங்கள நினச்சி இந்த அமலை செஞ்சு முடிங்க. அவங்க நீண்ட ஆயுளோடவும் இருப்பாங்க, நல்ல ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க, செல்வாக்கோட வாழுவாங்க, இன்னும் உங்ககிட்ட அன்பாகவும் நடந்துப்பாங்க. இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
அதுதான் அல்லாஹ்வினுடைய இரண்டு சிறந்த திருநாமங்கள், யா ஹய்யு யா கய்யூம், உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே. இந்த ரெண்டு பெயரை நீங்கள் அதிக அளவில் திக்ர் செய்யணும். எந்த அளவு அப்படின்னா, ஒரு நபரை நீங்கள் நீயத்தை வச்சு அவருக்காக நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா மூணு லட்சம் முறை யா ஹையூ யா கையூம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த ஒரு எண்ணிக்கையை நீங்கள் முடிக்கணும். ஒரு நாளைக்கு மூவாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு நீங்கள் ஓதிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் மொத்தத்தில் நீங்கள் மூணு லட்சம் முறை நீங்கள் இந்த அமலை செஞ்சு முடிச்சிருக்கணும். யாரை நினச்சி செய்கிறீங்களோ அவங்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கப்படும், நிறைந்த செல்வாக்கு, நிறைந்த ஆரோக்கியம், சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்னு அல்லாஹ் தஆலா அத்தனை அருட்கொடைகளையும் அவங்களுக்கு கொடுப்பான். சுபஹானல்லாஹ். இது நம்ம எல்லோருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னு நான் சொல்வேன். இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவங்களுடைய அன்பும் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இந்த ஒரு வஜீஃபா நம்மள பல பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச வஜீஃபா அப்படின்னே நான் நம்புகிறேன். ஏன்னா எல்லாருமே நம்ம விரும்புகிறது அப்படித்தான். பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சுயநலமாக யோசிக்கவே மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க நல்லா இருக்கணும், அதுவும் மனசுக்கு பிடிச்சவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அதற்கு இந்த ஒரு வஜீஃபா ரொம்ப பயனுள்ள ஒரு வஜீஃபா அப்படின்னு நான் சொல்வேன். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம மற்றவர்களுக்காக ஓதினாலும் அல்லாஹ் தஆலா நமக்கும் நீண்ட ஆயுளை தருவான், நல்ல ஆரோக்கியத்தை தருவான், நல்ல செல்வத்தை தருவான், மகிழ்ச்சியை தருவான், அல்லாஹினுடைய அன்பும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா மற்றவங்களுக்காக செய்கிறோம் இல்லையா, அதன் காரணமாக கூட அல்லாஹ் தஆலா நமக்கும் அதை போன்ற சிறப்பு, இன்னும் அதை விட சிறப்புகளை தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திருநாமத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.